எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருக்க இப்பாடலை பாராயணம் செய்யவும். கொல்லேன் மனதில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன்மூ உலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. இந்த பாடலின் பொருளுரை: பரந்து விரிந்து மூ உலகின் உள்ளேயும் உள்ள பரம்பொருளே, இருப்பினும் எல்லா பொருட்களுக்கும் புறம்பாயும் உள்ளாய். அடியவர்களின் உள்ளத்தில் முற்றி விளைந்த இன்பமெனும் கள்ளே, மற்றவரையெல்லாம் மறந்து ஆனந்த மயக்கம் கொண்டு மகிழும் மகிழ்ச்சியே, இரக்கத்திற்குரிய என் கண்ணினுள் மணி போன்றவளே, நான் உன்னை என் உள்ளத்தில் தியானம் செய்யும் பொழுது உன்னுடைய திருக்கோலத்தை தவிர வேறு எந்த ஒரு தெய்வத்தின் திருவுருவையும் நினைக்க மாட்டேன். நின் அன்பர்களின் கூட்டத்தை என்றும் பிரிந்து நிற்க மாட்டேன். பிற சமயத்தை விரும்பேன். கொல்லேன் மனதில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன்மூ உலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருக்க இப்பாடலை பாராயணம் செய்யவும்.